வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் மீண்டும் தீவிரமடையும் கோவிட் தொற்று, ஸ்தம்பிக்கும் மருந்தகங்கள். சுவிஸில் போலீஸ் அதிகாரிகளை கடித்து உதைத்து காயப்படுத்திய பெண். ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு விரைவில். ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடரில் புற்றுநோய் ஏற்படுத்தும் துகள்கள், பிரிட்டனில் வழக்கு. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. லண்டனை தாக்கும் ஈரானின் சதித்திட்டங்கள் அம்பலம், M15 பகீர் எச்சரிக்கை. ரஷ்ய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்த புதிய விதிகளை அறிவித்த நேட்டோ. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் மீண்டும் தீவிரமடையும் கோவிட் தொற்று, ஸ்தம்பிக்கும் மருந்தகங்கள். பிரான்சில் கோவிட் தொற்று மீண்டும் தீவிரமடையும் நிலையில் சுய பரிசோதனை கருவிகளின் தேவை திடீரென அதிகரித்துள்ளது. இதனால் பல மருந்தகங்களில் இருப்பு பற்றாக்குறை ஏற்பட்டு பொதுமக்கள் பரிசோதனைக்காக கடுமையான தடைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சுய பரிசோதனை கருவிகள் விற்பனை 33% அதிகரித்துள்ளது. மருந்தகங்கள் தங்கள் இருப்புகளை நிரப்ப முடியாத நிலை உருவாகியுள்ளது. கல்வியாண்டு தொடங்கியதிலிருந்தும் குளிர்கால வானிலை திரும்பியதிலிருந்தும் சுய பரிசோதனைகளுக்கான தேவை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். பல மருந்தகங்களில் சுய பரிசோதனைகளுக்காக ஒதுக்கப்பட்ட அலமாரிகள் வெறுமையாக காணப்படுவதாக தெரிய வந்துள்ளது. செப்டம்பர் 22 முதல் 28ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் பிரான்சில் 33,000க்கும் மேற்பட்ட புதிய தொற்றுக்கள் பதிவாகியுள்ளன. சுவிஸில் போலீஸ் அதிகாரிகளை கடித்து உதைத்து காயப்படுத்திய பெண். சுவிஸின் ஹாப்ஹவுன்சனில் ஒரு பெண் 2 போலீஸ் அதிகாரிகளை கடித்து காயப்படுத்தியுள்ளார். அவர் அதிக குடிபோதையில் இருந்ததோடு கொக்கைன் போதையிலும் இருந்துள்ளார். அந்த பெண் ஒரு போலீசாரை கடித்து காயப்படுத்தியதுடன் ஒரு போலீஸ் அதிகாரியை உதைத்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் இரு அதிகாரிகளும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹாப்ஹவுன்ஸ் நகரில் உள்ள லாண்ட் ஹவுஸ் வாகன நிறுத்துமிடத்தில் 2 அல்லது 3 பெண்கள் சத்தமாக வாக்குவாதம் செய்து வருவதாக ஹாம்ஹவுசன் போலீஸ் நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் கிடைத்தது. அங்கு போலீசார் ஆக்ரோஷமான ஒரு பெண்ணை சந்தித்ததாக அறிக்கையில் கூறியுள்ளனர். அந்த பெண் தனக்கு உதவ முயன்ற போலீஸ் அதிகாரிகளுடன் ஒத்துழைக்கவில்லை, அவர்களை தாக்கினார். அந்த பெண் போலீஸ் அதிகாரியின் கையை கடித்து மற்றொரு போலீஸ் அதிகாரியை பலமுறை உதைத்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு விரைவில்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி பேச ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை விரைவில் சந்திக்க இருப்பதாக கூறியுள்ளார். போரை நிறுத்துவது குறித்து புட்டினுடன் 2 மணி நேரம் பேசியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அந்த கலந்துரையாடல் ஆக்ககரமாக அமைந்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைவர்களின் தொலைபேசி உரையாடல் குறித்து கருத்துரைத்த ரஷ்யா, புட்டின் அமெரிக்காவின் ஆயுத விற்பனை திட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்ததாக கூறியது. அமெரிக்கா உக்ரைனுக்கு டோமாஹாக் ஏவுகணைகளை விற்க எண்ணுகிறது. அமெரிக்கா அப்படி ஏவுகணைகளை விற்பனை செய்தால் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு கசந்துவிடும் என்று புட்டின் அக்கறை தெரிவித்ததாக ரஷ்யா கூறியது. இந்த நிலையில் இரு நாட்டு தலைவர்களின் சந்திப்பு இன்னும் 2 வாரங்களுக்குள் நடைபெறும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்ப் இன்று உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் சந்திக்க உள்ளார். ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடரில் புற்றுநோய் ஏற்படுத்தும் துகள்கள், பிரிட்டனில் வழக்கு. புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் தயாரிக்கும் குழந்தைகளுக்கான டால்கம் பவுடரில் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஆஸ்பெஸ்டாஸ் துகள்கள் உள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனை அடுத்து பிரிட்டனில் இந்த நிறுவனத்திற்கு எதிராக புதிய சட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. டால்க் என்பது இயற்கையில் கிடைக்கும் ஒரு கனிமம். இது பெரும்பாலும் ஆஸ்பெஸ்டாசுடன் அருகே காணப்படுவதால் தவறுதலாக ஆஸ்பெஸ்டாஸ் கலப்பது சாத்தியமாக இருக்கிறது. இந்த துகள்கள் உடலுக்குள் சென்றால் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். 1960களில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடரில் இத்தகைய ஆபத்தான துகள்கள் இருப்பது பற்றி கவலைகள் எழுந்தன. இருப்பினும் நிறுவனம் தொடர்ந்து தன் தயாரிப்புகள் பாதுகாப்பானவை என்றும் ஆஸ்பெஸ்டாஸ் ஒருபோதும் சேர்க்கப்படவில்லை எனவும் கூறி வருகிறது. பிரிட்டனில் தொடரப்பட்ட வழக்கில் சுமார் 3000 பேர் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது மற்றும் அமெரிக்காவில் 67,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இது சம்பந்தமாக வழக்குகளை தொடர்ந்துள்ளனர். தொடரும் சட்ட சிக்கல்களின் காரணமாக ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் 2020இல் அமெரிக்காவில், 2023இல் பிரிட்டனில் டால்க் அடிப்படையிலான பவுடர் விற்பனையை நிறுத்தி சோள மாவு அடிப்படையிலான புதிய தயாரிப்பை அறிமுகப்படுத்தியது. இந்த வழக்கு பிரிட்டனில் இதுவரை காணப்பட்ட பெரும் நுகர்வோர் வழக்குகளில் ஒன்றாக மாறும் வாய்ப்பு உள்ளது எனவும் நூற்றுக்கணக்கான மில்லியன் பவுண்டுகள் இழப்பீடு வழங்கப்படலாம் எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. பிரான்சில் சமீப காலமாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனை சமாளிக்க பட்ஜெட்டில் சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளுக்கான நிதியை குறைக்கும் யோசனையை பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு முன்வைத்தார். இது நாடு முழுவதும் எதிர்ப்புகளை கிளப்பியது. எனவே அவருக்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் குதித்தனர்.
இதனால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அதன் பிறகு புதிய பிரதமராக யார் நியமிக்கப்படுவார் என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் செபாஸ்டியனை மீண்டும் பிரதமராக நியமித்து அதிபர் இமானுவேல் மக்ரோன் உத்தரவிட்டார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதில் தீர்மானத்துக்கு எதிராக 271 பேர் வாக்களித்தனர். ஆனால் பெரும்பான்மை பெற 289 வாக்குகள் பெற வேண்டும். நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததால் அவரது பதவி தப்பியது. எனினும் இந்த ஆண்டு இறுதிக்குள் 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. லண்டனை தாக்கும் ஈரானின் சதித்திட்டங்கள் அம்பலம், MI5 பகீர் எச்சரிக்கை. பிரிட்டனுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், பயங்கரவாதிகள் மற்றும் எதிரி நாடுகளின் சதித்திட்டங்கள் இரண்டும் ஒரே நேரத்தில் அதிகரித்து வருவதாகவும் பிரிட்டனின் உள்நாட்டு உளவு அமைப்பான MI5 எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக லண்டனில் வசிக்கும் ஈரானிய ஆட்சிக்கு எதிரான எதிரிகளை கடத்தவோ அல்லது கொல்லவோ ஈரான் தீட்டிய பல சதித்திட்டங்கள் முறியடிக்கப்பட்ட பின்னணியில் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. பிரிட்டன் காவல்துறை மற்றும் MI5 கூட்டாக இணைந்த 2022ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மட்டும் ஈரானால் மேற்கொள்ளப்பட்ட 15 சதித்திட்டங்களை முறியடித்துள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை தீவிரவாத எதிர்ப்பு பிரிவின் காவல்துறை அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ளனர். ரஷ்ய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்த புதிய விதிகளை அறிவித்த நேட்டோ. நேட்டோ வானெல்லைக்குள் ரஷ்ய விமானங்கள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் அடிக்கடி அத்துமீறி நுழைவது குறித்து அதனை தடுக்க புதிய பாதுகாப்பு விதிகளை வகுப்பது தொடர்பாக நேட்டோ நாடுகள் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றன. பெல்ஜிய பாதுகாப்பு அமைச்சர் தியோ பிராங்கன் வெளியிட்ட தகவலின்படி நேட்டோ பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்திற்கு முன்னதாக இது தொடர்பான சிக்கலான விவாதங்கள் நடந்து வருகின்றன. பல நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கான போலந்து, எஸ்டோனியா போன்ற நாடுகளின் வான்வெளியில் ரஷ்யாவின் ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்கள் அத்துமீறி நுழைவது அவசர பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு தேவையை ஏற்படுத்தியுள்ளது. இது தவறான கணிப்புகள் மற்றும் சண்டை தீவிரம் உயர்வதற்கும் வழிவகுக்கலாம் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.